ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் முப்பத்தி நாலு. தினமோர் காலம் சாதனை. திறந்து கொண்டு மேலேற நெற்றி மார்க்கம், தீய வழி நடவாதே மூக்கின் மார்க்கம், மறந்து விடலாகாது தினமோர் காலம், வாய் பிதற்றலாகாது அடக்கமாகில், சுரந்து விடும் பாலமுர்தம் மனதில் தானே, தூங்கினவர் போலிருக்கும் மேங்கிடாதே, கறந்து கொள்ள சொன்னாரே மற்றோர் வீட்டில், கால் வைக்க சொல்லவில்லை உள்ளேதானே. பத்தாம் வாசலை திறந்து கொண்டு மேலேறும் வழி நெற்றி பற்றியே உள்ளது. ஆதலால் புருவ நடுவிலேயே நின்று வாசியை மேல் செலுத்து. இதை விடுத்து மூக்கின் வழியே வெளியேறி நஷ்டமாகி உயிர் போகும் தீய வழியில் செல்லாதே. நான் சொல்லும் யோக ஞானத்தை மறந்து கைவிட்டு விடாதே. தினமும் ஒரு காலத்தில் ஒரு முகூர்த்த நேரமாவது இச்சாதனையை கண்ணை போல் கருதி பழகி வர வேண்டும். வாயினால் வீண் பிதற்றல்கள் பேசுவதை நிறுத்தி சும்மா இருந்து தவம் புரிந்து வா. அதனால் பால் போன்ற தெளிந்த அமிர்தம் தானாக சுரப்பதை மனதில் அறியலாம். அது தூக்கத்தில் கிடைக்கும் சுகம் போல் ஒரு போதையை தரும். அதிலேயே மயங்கி ஏங்கிடாதே. நினைவை நினைவிலேயே நிறுத்தி வாசியினால் மெய்ப்பொருளில் பொங்கும் அமிர்தத்தை கறந்து கொள். அதை விடுத்து மற்றோர் வீட்டில் வாசியை சேர்க்காது ஒரே வீட்டிலேயே உள்ள உண்மையை உணர்ந்து அப்புருவ நடுவின் உள்ளேயே வாசிக்கலையை நிறுத்தி தியானம் செய். அன்பே சிவம், அன்பே சிவம்.